வெள்ளவாய பிரதேசத்தை நேற்று மாலை ஊடறுத்து வீசிய கடும் காற்றினால் பல வீடுகள் சேதமடைந்துள்ளன.
வல்லவாய தென்னுள்ள பகுதியில் வீசிய கடும் காற்றினால் சுமார் 30 வீடுகளும் வர்த்தக நிலையங்களும் சேதமடைந்துள்ளன. இதில் 10 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுத்ததாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். வவுனியா, நெடுங்கேணி, புளியங்குளம், மாங்குளம் ஆகிய பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்த கடும் மழையால் விவசாய நிலங்கள் அழிவடைந்துள்ளன. அறுவடைக்கு ஒரு வாரம் எஞ்சியிருந்த நிலையில் வாவிகள் பெருக்கெடுத்ததால் விவசாயிகள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். இதேவேளை புத்தல கதிர்காமம் வீதியில் நேற்று சிவப்பு மழை பெய்துள்ளது. இதேவேளை பகல அப்ரக பகுதியிலும் வெள்ளை நிற தும்பு கலந்த மழை பெய்துள்ளது.
පාවෙලා එනවා පටි පටි වගේ මොනවද විශේෂයක් කෙඳි වගේ.
சிறந்தி கூடு போன்று விழுந்தது.
නමුත් බැලුවම ඒකේ වෙනසක් දැනුණා, විශේෂ දෙයක් කියලා අපිට හිතුණා.
அருகில் சென்று பார்த்தபோது சிறந்தி கூடை விட நீளமாக இருந்தது.
මේක විශේෂයක් දැකපු නිසා මෙහෙම දෙයක් දැක්කම අපි දැනගන්න ඕන නිසා චන්දන මහත්තයාට.
சற்று வித்தியாசமாக இருந்ததால் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் சந்தனவிற்கு அறிவித்தோம்.